அரசு ஊழியர்களுக்கு நான்காயிரம் ரூபாய் சம்பளம் உயர்வு அரசு அறிவிப்பு. லோக்சபா தேர்தலுக்கு முன் ஹரியானாவில் அரசு காவலர்களின் கௌரவ ஊதியம் மற்றும் உதவித் தொகையை மாநில அரசு அதிகமாக உயர்த்தியுள்ளது. இதுகுறித்து வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் புதிய கட்டணங்கள் நவம்பர் முதல் அமலுக்கு வருவதால் ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் பதினைந்தாயிரம் முதல் ரூபாய் இருபதாயிரம் வரை உயர்த்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹரியானாவின் காவலர்களுக்கு ரூபாய் ஏழாயிரம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது ரூபாய் நான்காயிரம் உயர்த்தி ரூபாய் பதினோராயிரம் கௌரவ ஊதியம் வழங்கப்படவுள்ளது. சௌகிதார்களுக்கு நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் உயர்த்தப்பட்ட கௌரவ ஊதியம் மற்றும் நிலுவைத் தொகையும் வழங்கப்படும். மேலும் சௌகிதார்களுக்கு இனி ஆண்டுக்கு ரூபாய் நான்காயிரம் சீருடை அலவன்ஸ் மற்றும் மூன்றாண்டுகளுக்கு ரூபாய் மூன்றாயிரத்து ஐநூறு இருசக்கர அலவன்ஸ் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குச்சிகள் மற்றும் பேட்டரிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் ஆயிரம், இறப்பு பதிவுக்கு மாதம் ரூபாய் முன்னூறுக்கு பதிலாக ரூபாய் நானூறு, கிராமப்புற சௌகிதார்களுக்கு ஓய்வு பெறும் போது மொத்தமாக ரூபாய் இரண்டு லட்சம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் முதியோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெண்களுக்கான ஓய்வூதியத் தொகை உயர்த்தப்பட்டுள்ளது. விருந்தினர் ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் அகவிலைப்படி சமீபத்தில் நான்கு சதவீதம் உயர்த்தப்பட்டது. இதனால் இதன் மூலம் பதினைந்து ஆயிரம் விருந்தினர் ஆசிரியர்கள் பயனடைவார்கள்.